அன்னையினருளாலே இந்த 2024ஆம் ஆண்டுக்கான பகவத்கீதை அந்தர்யோகம் இப்பொழுது சத்சங்கத்துடன் துவங்குகிறது. முதலில் நாமாவளி சொல்லிட்டு சகனாவது பிரார்த்தனை சொல்லி அப்புறமா நம்ம தொடரலாம். ஓம் விக்னேஸ்வராய பார்வதி புத்ராய நம.
ஓம் விக்னேஸ்வராய பார்வதி புத்ராய நம.
ஓம் கஜமுகாய மூஷிகவாகனாய நம.
ஓம் கஜமுகாய மூஷிகவாகனாய நம.
ஓம் விக்னேஸ்வராய பார்வதி புத்ராய நம.
ஓம் விக்னேஸ்வராய பார்வதி புத்ராய நம.
ஓம் கஜமுகாய மூஷிகவாகனாய நம.
ஓம் கஜமுகாய மூஷிகவாகனாய நம.
ஓம் விக்னேஸ்வராய பார்வதி புத்ராய நம.
ஓம் விக்னேஸ்வராய பார்வதி புத்ராய நம.
ஓம் கஜமுகாய மூஷிகவாகனாய நம.
ஓம் கஜமுகாய மூஷிகவாகனாய நம.
ஜெய் ஸ்ரீ விக்னேஸ்வர பகவான் கி ஜெய். ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து
तेजस्विनावधीतमस्तु
மா வித்விஷாவஹை.
मा विद्विषावहै।
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ॐ शान्ति शान्ति शान्तिः।
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
கடவுளை காண்பது எங்ஙனம்? இந்த ஊனக்கண்களால் நாம் கடவுளை காண முடியாது. அதற்கு திவ்ய சக்ஷு அல்லது ஞான கண் வேண்டும். அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் ஞானக்கண்ணை கொடுத்தருளினார். அதனால் அவனுக்கு கிருஷ்ணனுடைய விஸ்வரூபத்தை காண முடிந்தது. கடவுளை காண்பது எங்ஙனம்? இந்த ஊனக்கண்களால் நாம் கடவுளை காண முடியாது. அதற்கு திவ்ய சக்ஷு அல்லது ஞானக்கண் வேண்டும். அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் ஞானக்கண்ணை கொடுத்தருளினார். அதனால் அவனுக்கு கிருஷ்ணனுடைய விஸ்வரூபத்தை காண முடிந்தது.
கடவுளை எப்படி பார்ப்பது? சாதாரணமாக நாம் ஒரு மனிதரையோ ஒரு பொருளையோ ஒரு இடத்தையோ பார்க்குறோம்னு சொன்னால் அது நமக்கு முன்னாடி இருக்குது, நமக்கு கண் இருக்குது, வெளிச்சம் இருக்குது. இந்த வெளிச்சம் அந்த பொருள் மீதும் படுகிறது, நம் கண் மீதும் படுகிறது, நாம் அதை பார்க்கிறோம். அப்போ பார்ப்பதற்கு இந்த கண் என்கிற கருவி அவசியமாகிறது. மற்ற நிபந்தனைகளை நிறைவேற்றணும். கடவுளை பார்க்கறதுக்கு எப்படி முடியும்? அதைத்தான் நரேந்திரன் ஸ்ரீ ராமகிருஷ்ணர்கிட்ட கேட்டார். முதல் முதல்ல கேட்ட கேள்வி அதுதான், நீங்கள் கடவுளை கண்டதுண்டா? அவர் ராமகிருஷ்ணர்கிட்ட மட்டும் இல்லை, அந்த காலத்தில் யாரெல்லாம் பெரியவர்கள் ஆத்மசாதனம் புரிந்து மகான்களாக இருக்காங்கன்னு சமுதாயத்தில் மதிக்கப்பட்டவர்களோ அவர்களெல்லாம் இவன் பார்த்து பார்த்து கேட்டிருக்கிறான் இந்த இளைஞன். எல்லாரும் ஏதோ அப்படி இப்படி மழுப்பலான பதில் தான் சொல்லியிருக்காங்க. ஸ்ரீராமகிருஷ்ணர் தான் சொன்னார், ஆம் பிள்ளாய் கண்டிருக்கிறேன். Yes my boy, I have seen. ஆம் பிள்ளாய் கடவுளை நான் பார்த்திருக்கிறேன், கண்டு கொண்டு இருக்கிறேன். அது எப்பயோ பாஸ்டில் பார்த்த விஷயம் இல்லை, இப்போவும் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதெல்லாம் விட முக்கியமான ஒன்று அடுத்து சொன்னார், உனக்கும் காட்டுவேன். அப்போ எப்படி பார்க்கிறது கடவுளை?
கடவுளை பற்றி என்ன சொல்கிறோம்? எங்கும் நிறை பொருள். கடவுள் எங்கும் இருக்கிறார் அப்படின்னு நினைச்சு இப்படி கை இப்படி ஆட்டுங்க, அங்கே கடவுள் இருக்கார்ல, நீங்கள் கடவுளை தான் தொடுறீங்க. பார்க்க முடியுதா? நம்ம கையை பார்க்க முடியுது, கடவுளை பார்க்க முடியலையே. இந்த கை கடவுளை தொடுது அப்படின்னு நம்ம அறிவுக்கு சொன்னால் கூட பார்க்க முடியலையே. அப்போ எப்படி பார்க்கறது கடவுளைன்னா, கடவுளை பார்ப்பதற்கு ஒரு சிறப்பு கண் தேவை. உலகப் பொருட்களையும் உலகையும் உன்னுடைய உடலின் சில பகுதிகளையும் பார்ப்பதற்கு உன்னுடைய இந்த ஊனக்கண் போதும். கடவுளை பார்ப்பதற்கு தேவைப்படுகிற கண் திவ்ய சக்ஷு, தெய்வீக கண், யோக பார்வை, ஞான கண், அது வேணும். ஞானக்கண் இருந்தால் தான் நீ கடவுளை பார்க்கலாம். அந்த ஞானக்கண் எப்படி கிடைக்கும்னா, ஒரு வழி இங்கே சொல்கிறார் குருதேவர். அர்ஜுனனுக்கு ஸ்ரீகிருஷ்ண பகவான் அருள் கூர்ந்து ஞானக்கண்ணை கொடுத்தார். அதன் பிறகு அவன் விஸ்வரூப தரிசனம் கண்டான். எல்லாம் பார்ப்பதெல்லாம் பரமனே என்பது அவனுக்கு தெரிந்தது. நான் சொன்னேன் இல்லையே, இப்போ கை இப்படி இப்படி ஆட்டினோன்னா கடவுளைத்தான் நாம் தொடுறோம், நமக்கு ஒன்றும் அது உணர முடியலையே, பார்க்க முடியலையே கடவுளை. அர்ஜுனனுக்கு அவர் சொன்னார், இந்த ஊனக்கண்ணால் நீ என்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியாது, நான் உனக்கு ஞானக்கண்ணை தருகிறேன், நீ அதன் உதவியால் பார் என்று அருள் புரிந்தார். சரி, அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் ஆமாம் அருள் புரி, என் கண்ணை ஞானக்கண்ணாக்கு நான் பார்க்கணும் அப்படின்ன உடனே கொடுத்துருவாளா அப்படின்னா, கொடுக்கக்கூடாதுன்னு ஒன்று அவருக்கு நம்மளுக்கு எதிராக வம்பு பண்ணிட்டு அவர் பிடிச்சி வச்சுக்கல. வாங்கிக்க முடியணுமே, வாங்கிக்க முடியணும்ல. சின்ன குழந்தை அம்மா கிட்ட, அம்மா தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க, பெரிய குடத்தை தூக்கிட்டு தண்ணியோட இடுப்பில் வச்சுட்டு போகிறாங்க. குழந்தை கூட, அம்மா என்கிட்ட கொடுமா, நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு கேட்குது. அந்த குடத்தை கொடுத்துட முடியுமா அந்த குழந்தைகிட்ட? அப்படி உட்காந்துரும் குழந்தையே, அந்த குடத்தினுடைய கனம் அதுக்கு தாங்க முடியாது. அது மாதிரி இந்த ஜீவன் எதற்கு பக்குவப்பட்டிருக்கிறானோ அதைத்தான் அவனுக்கு கொடுக்க முடியும். அது கடவுளுக்கு தான் தெரியும் நம்முடைய பக்குவத்தின் அளவு. அப்போ இங்கே அர்ஜுனனுக்கு கொடுத்தாருன்னா ஒரு நெருக்கடி கொடுத்தார், நமக்கும் உணர்த்துகிறார். அவ்வப்பொழுது வாழ்க்கையில் அரிதாக உள்ளூர நாம் இறைவனுடைய இருப்பை மறுக்க முடியாத வகையிலே இதயத்தில் உணர்கிறோம். இதுக்கு ஒரு மூணாவது ஆள் சாட்சி கிடையாது, நாமும் நம் இறைவனும் நமக்குள்ள அது நடக்கிறது. அதை எப்படி அறிந்து கொள்கிறோம்னா, நம்முடைய அறிவு தூய்மை பெற்று அதை உணர்கிறது. தூய புத்தி தான் சுத்த புத்தி, அதுதான் இறைவனை பார்க்கிற ஞானக்கண். 6வது அத்தியாயத்தில் சொல்ற புத்தி கிராஹ்யம் அதீந்திரியம், அது இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டது. உன்னுடைய இந்த ஊனக்கண்ணை கொண்டு புறத்தில் உள்ள பொருட்களை பார்ப்பது போல் நீ இறைவனை பார்த்துவிட முடியாது. அத்தீந்திரியம் இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டது, இந்திரியங்களின் வல்லமையைக்கு தாண்டினது. சில பூக்கள் இதழ்களை விரிக்கும் பொழுது உண்டாகிற சப்தம் எத்தனையோ வெடி வெடித்த மாதிரி இருக்குமா, ஆனால் அது நம்மளுக்கு கேட்காது. ஏன்? இந்த காதுகளுடைய கேட்கும் திறனுடைய அப்பர் லிமிட் இருக்கே, உயர்ந்தபட்ச அளவு, அதை விட தாண்டி போயிடுச்சு, அப்பவும் கேட்காது. குறைஞ்சபட்ச அளவு இருக்குது, அதற்கும் கீழே போச்சுனாலும் கேட்காது. இந்த இடைப்பட்ட கொஞ்சத்தை கேட்டுக்கிட்டு நம்ம என்னமோ நமக்கு எல்லாம் முடியும் போல், கண்ணுக்கும் சரி காதுக்கும் சரி மூக்கு நாக்கு தோல் எல்லா இந்திரியங்களுக்குமே ஒரு குறைந்தபட்ச அளவு அதிகபட்ச அளவுன்னு இருக்குது. அதுக்கு தாண்டி போயிட்டால் நம்மளால் அதை உணரவே முடியாது, இந்த இந்திரியத்தால் அதை அறிய முடியாது. கடவுள் தாண்டியும் இருக்கார், அதுக்குள்ளேயும் இருக்கார், ஆனாலும் அவரை தெரிய முடியல. அப்போ அவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வேணும்? ஞானக்கண். ஞானக்கண் என்பது என்ன? தூய அறிவு. இப்போ நம்முடைய அறிவு அழுக்குப்படிந்த அறிவாக இருக்கிறது. என்ன அழுக்குன்னா, முதல்ல நாம் பண்ணக்கூடிய தப்பு, உன்னை பார்க்கணும்னா அது வெளியில தான் இருக்குதுன்னு நினைக்கிறோம். நம்முடைய கண் முதலான கருவிகள்லாம் வெளியில் பார்க்கவே படைக்கப்பட்டிருக்கின்றன. பராக்கு பார்க்குறதுன்னு சொல்லுவோம். பஸ்ஸில் போனால் நமக்கு இந்த விண்டோ சீட்டு தான் பிடிக்கும். ஜன்னல்கிட்ட உக்காந்து ஏன்னா இப்படி வேடிக்கை பார்க்கலாம். சரி, வேறு எங்கேயா உக்காந்துட்டோன்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வெளியில் பார்த்துருவோம். அப்படி வெளியில் பார்க்கும்படியே படைச்சி தொலைச்சிட்டானே பிரம்மதேவன் அப்படிங்கிறது ஒரு மந்திரம் உபனிஷத்தில். பார்வையை புறமுகமாக படுத்து விட்டார். குரு என்ன செய்கிறார்? மலையை குடையாய் தாங்கியே கோகுலம் காத்த கோவிந்தனை அரண் என அடைந்தேன், அவன் என் பார்வையை உட்புறம் மாற்றிவிட்டான். பார்வையை உட்புறம் மாற்றிவிட்டான். அதனால் நிம்மதி அடைந்தேன், உலகம் மறந்தேன், ஆனந்தம் தான் அடைந்தேன், நானே நிம்மதி அடைந்தேன்.
மனம் தூயதாகவும் இருக்க வேண்டும், அகமுகப்பட்டதாகவும் இருக்க வேண்டும். இறைவனை இங்கு இதயத்தில் கண்ட பிறகுதான் எங்கும் காண முடியும். அதனால ஞானக்கண் என்பது நம்முடைய அறிவு தான், தூய்மை அடைந்த அறிவு, விருப்பு வெறுப்புகளை விட்ட அறிவு. விருப்பு வெறுப்புகளோடு இருக்கும்போது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, பனைமரத்துங்கள்னு பாலை குடித்தாலும் வேற என்னவோன்னு நினைப்போம்ல. அங்கே நம்முடைய விருப்பு வெறுப்பு ஒரு தவறான பார்வை ஊடையில் புகுந்து கஷ்டப்படுத்துது. அது மாதிரி நம்முடைய மனசில் எத்தனையோ தவறான அபிப்பிராயங்கள்லாம் இருக்குது. அதனை எதுலேருந்து தோன்றி இருக்குன்னா விருப்பு வெறுப்பிலிருந்து அவை தோன்றுகின்றன. ராகத்வேஷங்கள். அந்த ராகத்வேஷங்கள் அல்லது விருப்பு வெறுப்புகள் நீங்கும் போது மனமும் புத்தியும் தூய்மை அடைகின்றன. அப்படி தூய்மை அடைந்த மனசை கொண்டு கூட வெளியிலேயே பார்த்துட்டு இருந்தாலும் கடவுளை பார்க்க முடியாது. அது உள்ளே திரும்பணும். விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபடணும், உள்ளே திரும்பணும். உள்ளே திரும்பி எண்ணங்களில் அலையக்கூடாது, ஒருமுகப்படணும். இந்த மூணு வேலை பண்ணினா நீ கடவுளை பார்க்கலாம். என்னது? விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபடணும், மனம் அகமுகமாக உள்ளே திரும்பணும், ஒருமுகப்படணும். இந்த மூன்று தகுதிகளும் பெற்றுவிட்ட உன்னுடைய அறிவு தான் ஞானக்கண். அந்த ஞானக்கண்ணை கொண்டு நீ இறைவனை இதயத்தில் தரிசிக்கலாம். அப்புறம் கண்ணை திறந்தால் நீ பார்ப்பதும் கூட பகவான் தான். அதனால் அந்த ஞானக்கண் நமக்கு வேணும். டு பிகின் வித் என்ன பண்ணணும்? பிரார்த்தனை. ஞானக்கண் இருந்தால் தானே உன்னை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. அந்த ஞானக்கண்ணை எனக்கு கொடுத்தருளம்மா அப்படின்னு கேட்கணும். கேட்கும்போதே அதுக்கான தகுதி இருக்கா? அந்த குழந்தை வந்து பெரிய கனமான தண்ணி கொடுத்த நான் தூக்கிட்டு வரேன்னு கேட்ட மாதிரி எனக்கு முடியாததை நான் கேட்டக்கூடாது, எனக்கு தகுதியும் கொடு. தாயுமானவர் சொல்ல, ஒரு காலமன்று இது சதா கால பூஜையாய் ஒப்புவித்தேன் கருணை கூர். நீ எனக்கு கருணை கூர், அருள் புரி அப்படின்னு கேட்க முன்னாடி ஒரு காலமன்று இது சதா கால பூஜையாய் உன்னை வணங்கி கொண்டிருக்கிறேன்ட்டார். அப்புறம் நீ அருளை கொடுன்னு கேட்குற. அதனால நமக்கு ஒரு தகுதியும் ஒன்று வேணும்ல. அப்போ நம்ம அடுத்த கேள்வி என்னவா இருக்கணும்? அடுத்த பிரார்த்தனை, எனக்கு தகுதியை கொடு, உன்னை பார்ப்பதற்கான தகுதியை கொடு. அது என்ன தகுதி? விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபட வேண்டும், மனம் உள்ளே திரும்ப வேண்டும், ஒருமுகப்பட்டு நிற்க வேண்டும். இந்த தகுதிகளை எனக்கு கொடுமா என்று நம்முடைய இஷ்ட தெய்வத்திட்ட பிரார்த்திக்கும் பொழுது அந்த திருவருள் நம்முள் வேலை செய்து அந்த தகுதியை அளித்து தன்னை உணர்த்தும். இதுதான் பிழை போகாத ஆன்மீக உலகின் நியத்தி. அந்த நியத்தியில் நமக்கு வெற்றி ஏற்படுவதற்கு அந்த திருவருள் துணை புரியும் என்பதும் தவறாத ஒரு உண்மை. நாம் உண்மையாக நாடி வேண்டினால் அது நடக்கும். அருள் தாகம், அந்த ஏக்கம், லாங்கிங், எனக்கு ஒன்றை பார்க்கணும். குருதேவர் சொல்கிறார் இன்னொரு இடத்துல, உலகப் பொருட்கள் கிடைக்கவில்லையே என்று மக்கள் குடம் குடமாக கண்ணீர் விடுகின்றார்கள். கடவுளை பார்க்க முடியவில்லையே என்று யார் அழுகிறார்கள்? இந்த கலிகாலத்தில் கடவுளை பார்க்கலையே நீ 3 சொட்டு கண்ணீர் விட்டாலும் கடவுள் உனக்கு காட்சி கொடுத்துருவாருங்கிறார். அதனால நாம் நம்பிக்கையோடு இறைவனை பிரார்த்தித்து அவன் அருளை இறைஞ்சுவோம். நம்முடைய தகுதியை விட கூடவே நாம் ஒரு அடி அவனை நோக்கி நடந்தால் அவன் நம்மை நோக்கி 10 அடி வருகிறான். அதனால் நம்முடைய தகுதியை உயர்த்தி கொடுத்து அருளையும் கொடுப்பார். அதனால் கடவுளை பார்ப்பதற்கு ஞானக்கண் வேண்டும். அந்த ஞானக்கண்ணை இறையருளால் உரிய முயற்சிகள் செய்து பெறுவோம்.
சரி, அன்னை அருளால் இன்றைய சத்சங்கத்தை இதோட பூர்த்தி பண்ணிக்கொள்வோம். பிரார்த்தனை. ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய
ॐ स्थापकाय च धर्मस्य
சர்வதர்மஸ்வரூபிணே
सर्वधर्मस्वरूपिणे
அவதாரவரிஷ்டாய
अवतारवरिष्ठाय
ராமகிருஷ்ணாய தே நமஹ.
रामकृष्णाय ते नमः।
ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி.
हरे।